Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சத்தான முருங்கைக்கீரை பகோடா. வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து நம்ம முருங்கைக்கீரை எந்த மெஷர்மெண்ட்டில் இந்த கப்பில் போடுறோன்னா அதே கப்புலேயும் நம்ம வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். கடலை மாவு நம்ம எந்த கப்பில் முருங்கைக்கீரை எடுத்தோமோ அதே கப்பில் கடலை மாவு, கால் கப்பு நம்ம அரிசி மாவு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு ஒரு ஸ்பூனு, சில்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி, அரை ஸ்பூனு பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா அதை கூட நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நான் வந்து பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நான் ஒரு கைப்பிடி போடுறேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பகோடாக்கு சின்ன வெங்காயம் எல்லாம் நீட்டு வெங்காயம் கூட போடுவாங்க, இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டால் உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய். இது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நெய்யும் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக கொடுக்கறது. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நாலா பக்கமும் பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இது மாதிரி பிசைஞ்சிக்கணும். ரொம்ப கட்டியாக இல்லாமல், ரொம்ப தள தளன்னு இல்லாமல், கொஞ்சம் நார்மலாக இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து இப்படி போடும்போது பகோடா போடுறதுக்கு இதுவாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம தண்ணியானா சரியாக வராது. நான் வந்து இது வந்து நம்ம வந்து வெளியெல்லாம் நம்ம போய் பகோடா வாங்குறதோட நம்ம வீட்டிலேயே இருக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வந்து இந்த மாதிரி வீட்லேயே நம்ம சத்தானதாக பகோடா செஞ்சு சைடிஷாகவும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். ஸோ வந்து இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கூட இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் கூட இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு வச்சா வந்தால் சூடாக சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம இது பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் முழுகிற அளவுக்கு நம்ம பகோடாக்கெலாம் வடைக்கெலாம் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா எண்ணெய் வந்து தளர ஊற்றிக்கணும்.
எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சா நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சமாக இது வச்சா பபுள்ஸ் நிறைய வருது பாருங்கள். அது எண்ணெய் சூடாயிடுச்சு நம்ம அர்த்தம். நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப பெருசாலாம் போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. வந்து நம்மளுக்கு வந்து ப்ரௌனிஷாலாம் வராது. ஏன்னா வந்து நம்ம வந்து கடலை மாவுலாம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ப்ரௌனிஷாலாம் வராது, நார்மலாக தான் இருக்கும். இது வந்து நம்ம வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு அந்த சலசலப்பு வந்து கம்மியாயிடுச்சுன்னா நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் இந்த பபுள்ஸ் இருக்கும். அந்த பபுள்ஸ் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வேகலைன்னு அர்த்தம். கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாறுற மாதிரி வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி கசப்பு தன்மை மாதிரி ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா நல்லாவே கம்மியாக இருக்குது. நம்ம இது எடுக்கும்போதே இந்த பபுள்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அந்த சலசலப்புலாம் நல்லா கம்மியாயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதேமாதிரி நம்ம எல்லா மாவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதுமானது தான். நம்ம பிளேட்டில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பக்கோடா நம்ம செஞ்சுருக்கோம். இதே மாதிரி உங்கள் வீட்டிலே நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இது கிறிஸ்பியாக வந்தது கூட நல்லாவே உள்ளே நல்லாவே இருந்திருக்கு. நல்லா வந்து கிறிஸ்பியாகவே இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கும் பிடிக்கும், பசங்களுக்கும் பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.